ஹாய், ஹலோ, வணக்கம் எல்வியூவர்ஸ். இன்னைக்கு தேர்ஸ்டேங்க. இன்னைக்கு ஒரு குட்டி கம்பி கோலம் தான் போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கதையோட தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாம். நான் எங்கே ஸ்டாப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அந்த பையனோட அப்பா வந்து ஒரு டிவியில் ஒரு நியூஸ் கேட்குறாரு. அதாவது பையனோட ஸ்கூல் கிட்ட ஒரு பெரிய பூகம்பம் நடந்த மாதிரி அவனுக்கு என்ன செய்யணுமே தெரியாமல் ஷாக் அடித்த மாதிரி அப்படியே நிற்கிறாரு. இதோட நான் கதை ஸ்டாப் பண்ணியிருந்தேன். அவர் ரொம்ப பதட்டமாக ஸ்கூல் கிட்ட ஓடுறாரு. அங்கே போன பிறகு எங்கே பூகம்பம் நடந்ததோ அந்த இடத்துக்கு ஓடுறாரு. அந்த செக்யூரிட்டி பார்த்து, சார் எல்லாம் முடிஞ்சு போச்சு சார், எல்லாரும் இறந்து போயிட்டாங்க, இனிமேல் ஒன்றும் செய்ய முடியாது சார் சொல்கிறாரு. இல்லை சார், என் பையன் காத்துட்ருப்பான் சார் அப்படின்னு சொல்லி, நீங்களும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார்ன்னு கூப்பிடுறாரு. அந்த இடத்துக்கு ஓடி போய் பையனோட கிளாஸ் ரூம், அதாவது அந்த ஸ்கூலில் பையனோட கிளாஸ் ரூம் வந்து எந்த இடத்துல எந்த சைடில் இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி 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 பார்த்து ஃபைனலாக அந்த இடத்துக்கு போகிறாரு. போய் அந்த இடத்த வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாரு. தோண்டும் போது என்ன செய்கிறாரு அப்படின்னா, அந்த அவரோட பையனோட பேரை வந்து சொல்லிக்கிட்டே, ஏர்மன் நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டுட்டே தோண்டிட்டு இருக்காரு. அந்த பக்கத்தில் வந்தவங்க சிலர் வந்து ரொம்ப கிண்டலாக பேசுகிறாங்க. இந்த ஆள் என்ன பைத்தியக்காரனா என்ன, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, இப்போ போய் தோண்டி பார்த்துட்டு இருக்காராம் இவரு. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது பையன் மேலே அளவுக்கு அதிகமாக பாசம் வச்சிருக்காரு போல இருக்கு, அதனால தான் இப்படி நடந்துக்கிறாரு. அவர் இருந்தாலும் அவரோட முயற்சியை விடாம யார் சொன்னாலும் கேட்காம கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரம் தோண்டிட்டே இருக்காரு. சடனா ஒரு சின்ன வாய்ஸ் கேட்குது, அப்பா எங்க இருக்கீங்க? ஏர்மன், நான் ரொம்ப கிட்ட வந்துட்டேன், நான் உன்னை கண்டிப்பா காப்பாத்துவேன்ப்பா, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி கண்டிப்பா உன்னை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு தெரியும்ப்பா நீங்க வருவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும்ப்பா, எனக்கு இங்க ரொம்ப பயமா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குது, தாகமா இருக்கு, என்னை சீக்கிரமா வந்து காப்பாத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். அதோட இன்னொரு விஷயத்தையும் சொல்றான், என் கூட இன்னும் பதிமூணு பேர் இருக்காங்கப்பா, முதல்ல நீங்க பதிமூணு பேரை காப்பாத்திட்டு தான்ப்பா என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லியும் சொல்றான். பதிமூணு பேரையும் காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் தன்னோட மகனை காப்பாத்துறாரு இவரு. நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்குங்க. அதனாலதான் அவரு நீ எந்த சூழ்நிலையில இருந்தாலும் நான் உன்னை வந்து காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஸோ அந்த வார்த்தை வந்து அப்படியே நடந்திருக்கு. வார்த்தைக்கு உயிர் இருக்கு. அதனால நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் நல்லதா பேசணும் அப்படின்னா கண்டிப்பா நல்லதே நடக்கும். ஒன்று. இன்னொன்று வந்து நம்பிக்கையோட எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யும் போது நிறைய பேர் வந்து அவமானப்படுத்துவாங்க, அசிங்கமும் படுத்துவாங்க, சிலர் வந்து பரிதாபமாக கூட பார்ப்பாங்க. ஸோ அதை எதையுமே நம்ம கண்டுக்காம நம்மளோட செயலை நம்மளோட வேலையை நம்ம செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட முயற்சி ஒரு நாள் வந்து திருவினையாக்குங்க. ஸோ இதோட நம்ம கோலமும் முடிஞ்சது. நாளைக்கு இன்னொரு கோலம் இன்னொரு கதையில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.